JK செய்திகளின் இரவு நேர பிரதான செய்திகள்.
எமது பக்கம் வந்துள்ள தமிழ் மக்களை தமது பக்கம் மீண்டும் இழுக்க வடக்கு தமிழ் கட்சியினரால் முடியாது எனவும் அரசு மீதான விமர்சனங்களால் அவர்கள் எதனையும் சாதிக்கப் போவதில்லை என அமைச்சர் விஜித ஹேரத் தெரிவித்துள்ளார். அமைச்சர் விஜித ஹேரத் தெரிவித்துள்ளதானது ஊடகம் ஒன்றுக்கு வெளியிட்ட செய்தியில் மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளதாவது: வடக்கு தமிழ் மக்கள் கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் தேசிய மக்கள் சக்திக்கு அமோக ஆதரவை வழங்கியுள்ளார்கள். இந்நிலையில் அந்த மக்கள் நடைபெறவுள்ள உள்ளூராட்சி சபை தேர்தலில் எமது கட்சிக்கு ஆதரவு வழங்குவதை தடுக்கும் வகையில் வடக்கு தமிழ் கட்சிகளின் முக்கியஸ்தர்கள் என்றும் சொல்லப்படுவார்கள். நான் உள்ளிட்ட எமது கட்சியின் உறுப்பினர்களை தற்போது விமர்சித்து வருகின்றார்கள். மக்களின் அரசியல் பொருளாதார ரீதியிலான கோரிக்கைகளை நாம் நிறைவேற்றுவோம். எம்மை நம்பி வரும் மக்கள் எவரையும் நாம் கைவிட மாட்டோம் என அமைச்சர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். பயங்கரவாத தடைச்சட்டத்தை நீக்க வேண்டும் என்பதே தமது அரசாங்கத்தின் நிலைப்பாடு என நீதி, சிறைச்சாலைகள் மற்றும் இன ஒருமைப்பாடு அமைச்சர் ஹர்ஷன நாணயக்கார சுட்டிக்காட்டியுள்ளார். அத்துடன் குறித்த சட்டத்தை நீக்குவது தொடர்பான பரிந்துரைகளை விரைந்து சமர்ப்பிக்குமாறு ஜனாதிபதி சட்டத்தரணி ரின்ஸ்ரீ அர்ஸ்குரஸ்லாத்ன தலைமையிலான குழுவினர் நீதி அமைச்சர் வலியுறுத்தியுள்ளார். பயங்கரவாத தடைச்சட்டத்தை நீக்குவது தொடர்பான ஆரம்ப கட்ட கலந்துரையாடல் நீதி அமைச்சர் ஹர்ஷன நாணயக்கார தலைமையில் கடந்த வாரம் நீதி அமைச்சில் நடைபெற்றது. இக்கலந்துரையாடலில் பயங்கரவாத தடை சட்டத்தை நீக்குவது குறித்து ஆராய்வதற்காக கடந்த பிப்ரவரி மாத இறுதியில் ஜனாதிபதி சட்டத்தரணி ரின்சி தலைமையில் இடம்பெற்ற குழுவினரும் பங்கேற்றிருந்தனர். அதன்படி அங்கு கருத்து வெளியிட்ட ஹர்ஷன நாணயக்கார, பயங்கரவாத தடை சட்டத்தை நீக்க வேண்டும் என்பதே தமது அரசாங்கத்தின் நிலைப்பாடாகும். அதே போன்று இதற்கு பதிலாக புதிதாக கொண்டுவரப்படக்கூடிய சட்டமானது உலகளாவிய பயங்கரவாதம் மற்றும் அதனுடன் தொடர்புடைய சவால்களுக்கு திறம்பட முகம் கொடுக்கக்கூடிய வகையில் அமைய வேண்டும். அதேவேளை அச்சட்டம் சர்வதேச நியமங்கள் ஊடாக ஏற்றுக்கொள்ளப்பட்டு எமது நாட்டின் அரசியலமைப்பின் ஊடாக உறுதிப்படுத்தப்பட்டுள்ள மனித உரிமைகள் மற்றும் கருத்து வெளிப்பாட்டு சுதந்திரம் என்பவற்றை பாதிக்காத வகையிலும் இருக்க வேண்டும். அத்தோடு கடந்த கால அரசாங்கங்கள் பயங்கரவாத தடை சட்டத்தை நீக்குவதற்குரிய அர்த்தபூர்வமான நடவடிக்கைகள் எதனையும் முன்னெடுக்கவில்லை. எனவே தற்போது நியமிக்கப்பட்டிருக்கும் குழுவானது மிக குறுகிய காலத்துக்குள் பயங்கரவாத தடை சட்டத்தை இல்லாதொழிப்பதுடன் தொடர்புடைய விடயங்களை சமர்ப்பிக்க வேண்டும். மேலும் எதிர்வரும் மே மாத தொடக்கத்திலிருந்து இது குறித்து பொதுமக்கள் மற்றும் சிவில் சமூகங்கள் உள்ளடங்கலாக சம்பந்தப்பட்ட தரப்பினரின் கருத்துக்களை அறிந்து கொள்வதற்கு நடவடிக்கை எடுக்கப்படும் என அமைச்சர் ஹர்ஷன நாணயக்கார இதன் போது தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணம் குருநகர் கடற்கரை பகுதியில் நேற்று இரவு T56 ரக துப்பாக்கி ஒன்று போலீசாரால் கைப்பற்றப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம் மாவட்ட குற்றத்தடுப்பு பிரிவு போலீசாருக்கு கிடைத்த ரகசிய தகவலுக்கு அமைய நடத்தப்பட்ட சோதனையில் மேற்படி ஆயுதம் மீட்கப்பட்டுள்ளது. கைப்பற்றப்பட்ட துப்பாக்கி பாவிக்கக்கூடிய நிலையில் இருப்பதாக போலீஸ் தகவல்கள் தெரிவிக்கின்றன. சம்பவம் தொடர்பான விசாரணைகளை ஆரம்பித்துள்ள யாழ்ப்பாணம் போலீசார் அடுத்த கட்ட நடவடிக்கைகளுக்காக கைப்பற்றப்பட்ட துப்பாக்கியை யாழ்ப்பாணம் நீதவான் நீதிமன்றத்தில் ஒப்படைக்க நடவடிக்கை எடுத்துள்ளனர்.
சொகுசு வீடொன்றில் இயங்கி வந்த விபச்சார விடுதி ஒன்றில் மேற்கொள்ளப்பட்ட சுற்றி வளைப்பில் 2 பெண்கள் உட்பட மூவர் கண்டி போலீசாரால் இன்று கைது செய்யப்பட்டுள்ளனர். கண்டி தவர்லக்கல பிரதேசத்தில் உள்ள சொகுசு வீடொன்றில் இக்கைது நடவடிக்கை இடம்பெற்றுள்ளது. கண்டி நீதவான் நீதிமன்றினால் பிறப்பிக்கப்பட்ட உத்தரவின் பேரில் போலீசாரால் மேற்கொள்ளப்பட்ட சுற்றி வளைப்பின் போது சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்களில் விபச்சார விடுதியின் உரிமையாளரும் காணப்படுவதாக போலீசார் தெரிவித்தனர். கைதான சந்தேக நபர்களை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட உள்ளதாக போலீசார் மேலும் தெரிவித்துள்ளனர். மேலும் சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். இலங்கை சுற்றுலா பயணிகளுக்காக அறிமுகப்படுத்தப்பட்ட ஹெல்ப்ஸ்ரோட் ரயில் சேவையினூடாக 2.1 மில்லியன் ரூபாய் வருமானம் ஈட்டப்பட்டுள்ளதாக ரயில்வே திணைக்களம் தெரிவித்துள்ளது. இலங்கை தேசிய சுற்றுலாத்துறையை மேம்படுத்தும் நோக்கில் ரயில்வே திணைக்களத்தினால் ஹெலிப்சோ ரயில் கடந்த 8ஆம் தேதி புதிதாக சேவையில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளது. நானு ஓயாவில் இருந்து எல்லை வரையில் ஹெலிப்சோ ரயில் பயணிக்கும். வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளை இலக்காக கொண்டு இந்த ரயில்வே சேவை ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. ஹெலிப்சோ ரயிலில் விசேட சிற்றுண்டிச்சாலை ஒன்றும் அமைக்கப்பட்டுள்ளது. அதேவேளை பயணத்துக்காக ஒரு சுற்றுலா பயணியிடம் 10,000 ரூபாய் அறவிடப்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை சித்திரை புத்தாண்டை முன்னிட்டு சொந்த இடங்களுக்கு சென்றவர்கள் கொழும்பை வந்தடைவதற்காக நாளை மறுதினம் முதல் எதிர்வரும் 20ஆம் தேதி வரை விசேட ரயில்வே சேவைகள் முன்னெடுக்கப்படும் என ரயில்வே பொது முகாமையாளர் தம்பிக்க ஜெயசுந்தர தெரிவித்துள்ளார். மேலும் புனித தலதா மாளிகை ஜாத்திரையை முன்னிட்டு நாளை மறுதினம் முதல் கொழும்பிலிருந்து கண்டிக்கு தினமும் 8 ரயில் சேவைகள் முன்னெடுக்கப்படும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். முன்னாள் கிழக்கு மாகாண முதலமைச்சர் sivanesathurai chandrakanthan எனப்படும் பிள்ளையானை தொடர்ந்து பலர் கைது செய்யப்பட உள்ளதாக பிரதி அமைச்சர் பிரசன்ன குணசேன தெரிவித்துள்ளார். ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவ்வாறு தெரிவித்தார். இதன்போது அமைச்சர் பிரசன்ன குணசேன மேலும் கூறுகையில், குற்றச்செயல்களில் ஈடுபட்ட பலர் கைது செய்யப்பட்டு சட்டத்தின் முன் நிறுத்தப்பட உள்ளதாகவும் இவ்வாறானவர்கள் தொடர்பிலான நீண்ட பட்டியல் ஒன்று காணப்படுவதாகவும் தெரிவித்துள்ளார். கைது செய்யப்பட்டு சிறைக்கு செல்லும் எவரும் தாம் குற்றமிழைத்து விட்டதாக கூறுவதில்லை. அத்தோடு தான் திருடியதாக அல்லது கொள்ளையடித்ததாக எவரும் ஒப்புக்கொள்ள மாட்டார்கள். கைது செய்யப்பட்ட நபர்கள் அரசியல் பழிவாங்கல் என தங்களது குற்றங்களை நியாயப்படுத்தி வருவதாகவும் ஊடகங்களில் இவ்வாறு கூறினாலும் நீதிபதியின் முன்னிலையில் இவ்வாறு அரசியல் பழிவாங்கல் என கூற முடியாது என்றும் அமைச்சர் பிரசன்ன குணசேன இதன்போது தெரிவித்துள்ளார். இலங்கையில் கடந்த 2019ஆம் ஆண்டு ஏப்ரல் 21ஆம் திகதி 300க்கும் மேற்பட்ட மக்களை கொன்ற உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் நடந்து 6 ஆண்டுகள் நிறைவடைகின்றன. இந்நிலையில் ஜனாதிபதி anura திசாநாயக்க தாக்குதலுக்கு பொறுப்பான பலர் எதிர்வரும் ஏப்ரல் 21ஆம் திகதிக்குள் வெளிப்படுவார்கள் என கூறியுள்ளார். அத்தோடு easter தாக்குதல் தொடர்பான விசாரணைகள் முறையாக மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. ஏப்ரல் 21ஆம் திகதி easter தாக்குதலின் ஆண்டு நிறைவை குறிக்கின்றது. பெரும்பாலும் குற்றப்புலனாய்வுத்துறை ஏப்ரல் 21ஆம் திகதிக்கு முன்னர் இதற்கு பொறுப்பான ஒரு குறிப்பிடத்தக்க குழுவை அம்பலப்படுத்த முயற்சிக்கின்றது. மார்ச் 30 அன்று மாத்தறையின் தைத்திர பகுதியில் ஜனாதிபதி anura Kumara Dissanayake இதனை தெரிவித்திருந்தார். இந்நிலையில் கத்தோலிக்க திருச்சபையின் ஊடக பேச்சாளர் ஸ்ரீல் காமினி ஏப்ரல் 21ஆம் திகதிக்காக ஆவலுடன் காத்திருப்பதாகவும் புதிய அரசாங்கத்தின் அறிக்கையில் வலுவான நம்பிக்கை இருப்பதாகவும் பின்னர் ஊடகங்களுக்கு தெரிவித்திருந்தார். முன்னதாக புதிய அரசாங்கம் easter தாக்குதல் தொடர்பாக நீதி வழங்கும் என்றும் தெரியவில்லை என்றும், அப்படியானால் புதிய அரசாங்கத்துக்கு எதிராக அவர்கள் வீதிகளில் இறங்க வேண்டியிருக்கும் என்றும் பேராயர் மல்கம் கார்டினல் ரஞ்சித் குறிப்பிட்டிருந்தார். இலங்கையில் easter தாக்குதலுக்கு பின்னால் இந்த மூளையாக செயற்பட்டவர் வேறு யாருமல்ல, சஹ்ரான் ஷாஹிம் என்று அமெரிக்க நீதிமன்றத்தில் FBI சமர்ப்பித்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. கனடாவில் சைக்கிள்கள் அதிகளவில் களவாடப்படுவதாக சைக்கிளோட்டிகளுக்கு எச்சரிக்கை விடுவிக்கப்பட்டுள்ளது. சைக்கிள்களுடன் பாதுகாப்பாக பூட்டை கொள்வனவு செய்ய வேண்டும் எனவும் பாதுகாப்பான இடங்களில் சைக்கிள்களை நிறுத்தி வைக்க வேண்டும் எனவும் போலீசாரால் அறிவுறுத்தல் வழங்கப்பட்டுள்ளது. டொரண்டோவில் கடந்த ஆண்டு சுமார் 3000க்கும் மேற்பட்ட சைக்கிள்கள் களவாடப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. கனடாவில் இளம் தலைமுறையினர் அதிகளவில் சைக்கிள் ஓட்டத்தில் நாட்டம் காட்டி வருவதாக என ஹாலிஃபெக்ஸ் துணை மேயர் மேன்சீனி தெரிவித்துள்ளார். அத்துடன் சைக்கிள்கள் என்பது தற்போது ஒரு பரவலான பயண முறையாக மாறியுள்ளது என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்நிலையில் சைக்கிள்கள் பயன்பாடு அதிகரிப்பதுடன் சைக்கிள் திருட்டும் நகரங்களில் அதிகரித்து வருவதாகவும் போலீசார் தெரிவிக்கின்றனர். சீன பொருட்களுக்கு இதுவரை 145% இருந்த இறக்குமதி வரியை 245% உயர்த்துவதாக அமெரிக்கா அறிவித்துள்ளது. அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப் பரஸ்பர வரி என்ற பெயரில் அனைத்து நாடுகளுக்குமான இறக்குமதி வரியை உயர்த்தியுள்ளார். இதற்கான அறிவிப்பை கடந்த ஏப்ரல் 2ஆம் தேதி வெளியிட்டார். பின் அமெரிக்காவுடன் பேச்சு நடத்திய 60க்கும் மேற்பட்ட நாடுகளின் வரியை நிறுத்தி வைத்துள்ளார். பேச்சு நடத்த முன்வராத சீனாவுக்கு மட்டும் வரி உயர்வில் விலக்கு அளிக்கவில்லை. மாறாக சீனாவுக்கான வரியை 145% ட்ரம்ப் உயர்த்தியுள்ளார். பதிலுக்கு சீனா அமெரிக்கா மீது 125% வரி விதித்துள்ளது. ஸ்மார்ட் போன், செமி கண்டக்டர் எனப்படும் மின்னணு சிப்கள், கணனிகள் ஆகிய உயர் தொழில்நுட்ப பொருட்களுக்கான வரியில் இருந்து மட்டும் சீனாவுக்கு அமெரிக்கா விலக்கு அளித்துள்ளது. இந்நிலையில் இன்று சீனா பொருட்களுக்கு இதுவரை 145% இருந்த இறக்குமதி வரியை 245% உயர்த்துவதாக அமெரிக்கா அறிவித்துள்ளது. சீனாவின் பழிவாங்கும் நடவடிக்கைக்கு பதிலடி கொடுப்பதற்காகவே இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டது என வெள்ளை மாளிகை விளக்கம் அளித்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.